Welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறது மாருதி சுசுக்கியின் பிராண்ட் நியூ SUV victoris 2025. மாருதியின் மோஸ்ட் அட்வான்ஸ்டு SUV இதுதான். டிசைன், ஃபீச்சர்ஸ், பவர் எல்லாமே நெக்ஸ்ட் லெவலாக இருக்கும். வாங்க ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லுக்லேயே victoris 2025 ப்ரீமியமாக ஃபீல் கொடுக்குது. ஃப்ரண்டில் bold chrome grille, sleek LED headlamps, DRLs, full aggressive stance, side ப்ரொஃபைலில் dual tone alloy wheels, body cladding, roof rails எல்லாமே ஸ்டைலிஷாக இருக்குது. ரியரில் connected tail lamp design classy ஃபினிஷாக கொடுத்துருக்காங்க. ஓவரால் லுக்கில் மாடர்ன் ப்ளஸ் ஸ்போர்ட்டி காம்போவாக கொடுத்துருக்காங்க. இன்சைட் போனால் உங்கள் கண்களுக்கு லக்ஸரி தான். Dual tone dashboard, soft touch panels, 10.25 inch infotainment touch screen எல்லாமே டிஜிட்டல் கிளஸ்டர் காம்போவாக கொடுத்துருக்காங்க. Ventilated seats, panoramic sunroof, ambient lighting எல்லாம் மாருதி வந்து ஃபைனலி ஒரு ப்ரீமியம் ஃபீல் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரியர் சீட்ஸுமே ஸ்பேஷியஸாக இருக்கும். ஃபேமிலி ட்ராவலுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். victoris 2025ல ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன்ஸ் இருக்குது. 1.5 litre smart hybrid petrol and 1.5 litre turbo petrol engine. Automatic, manual ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. மைலேஜும் அரௌண்டு 18லேருந்து 20 கிலோமீட்டர் பர் லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஃபியூவல் எஃபிஷியன்சி வந்து மாருதி கைவிடலை. சிட்டி டிரைவில் ஸ்மூத்தாகவும் ஹைவே பஞ்சு சாலிடாகவும் இருக்கும். ரைடு குவாலிட்டி ஸ்டேபிள் அண்டு கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கும். Level 2 ADAS, adaptive cruise control, lane keep assist, emergency braking system எல்லாமே சேர்ந்து அட்வான்ஸ்டு சேஃப்டி ஃபீலாக கொடுத்துருக்காங்க. 6 airbags, 360 degree camera, hill hold assist, full safety பேக்கேஜுமே ரெடியாக இருக்குது. கூடவே wireless charging, voice control and connected tech features எல்லாமே ஆல் இன் ஒன்னாக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ஸ்டார்டிங் 11.5 லேக்லேருந்து 18 லேக் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு வேரியண்ட் படி அது ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இதில் கம்ஃபர்ட்டு, சேஃப்டி, டெக்னாலஜி எல்லாமே பர்ஃபெக்டாக பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த ஸ்டைலிஷான ப்ரீமியமான ரிலையபிள் SUV Maruti Suzuki Victoris 2025 வாங்கணுன்னா ஒர்த்து பையிங்காக தான் இருக்கும். உங்களுக்கு என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் வந்து தொடர்ந்து இதே மாதிரி பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.